பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் 1 எடுத்துட்டு இருக்கோம். அந்த இயல் 1ல இலக்கண பகுதி தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த இலக்கண பகுதியில இப்போ நாம பார்க்க போற டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர். இந்த டாபிக் தான் பார்க்க போறோம். இதை பொறுத்தளவுக்கு நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு படிச்சீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். கிளாஸை கவனிக்காம நீங்க டைரக்டா நான் அனுப்புற அந்த நோட்ஸ் எடுத்து படிச்சீங்கன்னா கொஞ்சம் புரியாம இருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இலக்கண பகுதி மட்டும் கிளாஸை நல்லா கவனிச்சுட்டு படிங்க. அப்படி படிச்சோம்னா, புரிஞ்சு படிச்சோம்னா TET EXAM வந்து எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ அந்த கிளாஸ் நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய இந்த TET EXAM கிளாஸ்ல ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா, என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262, இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். இப்போ நம்ம கிளாஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 17ஆம் தேதியிலிருந்து நடந்துட்டு இருக்கு. நான் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸை நான் உங்களுக்கு சேர்த்து அனுப்பிச்சிருவேன். ஸோ ஃபர்தராக ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கு பிறகு நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் தொழிற்பெயர் நல்லா கவனிச்சுக்க. இப்போ வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இலக்கண பகுதி வந்து ஒன்னோட ஒன்று தொடர்ச்சி அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஒரு டாபிக் படிக்கணும்னா அதுல என்ன இருக்கு அதை மட்டும் தெளிவாக படிச்சுட்டு அடுத்ததுக்கு போயிடணும். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, தொழிற்பெயர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவனிங்க, ஒரு வினை, நல்லா கவனிச்சுக்க, ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது, ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது, நல்லா கவனிச்சுக்க, ஒரு வினை இருக்கணும் இல்ல அல்லது ஒரு செயலை குறிக்கும் பெயரானது. இப்ப பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க, ஈதல், நடத்தல் கொடுத்திருக்கேன். இப்ப நடத்தல் அப்படின்னு, நட அப்படின்னா வினை வரும், நடத்தல் அப்படின்னா ஒரு செயலை குறிக்கிறது. அதே மாதிரி ஈதல் கொடுக்கிறது, இதுவும் ஒரு செயலை குறிக்கிறது. அப்ப பாருங்க, ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது, இது நடத்தல் ஒரு செயலை தான் குறிக்குது. இந்த பெயரானது நல்லா கவனிச்சுக்கோங்க, நான்கு பகுதி, நல்லா கவனிங்க, நான்கு பகுதிகளை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது. நல்லா கவனிச்சுக்க, குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது. இப்ப பாருங்க, அந்த நாலு பகுதி பாருங்க, எண், இடம், காலம், பால். எண், இடம், காலம், பால், இதை உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர் எனப்படும். சரிங்களா? இப்ப பாருங்க, நடத்தல், இதுல என்ன ஏதாவது குறிக்குதா, இடத்தை ஏதாவது குறிக்குதா, காலம் ஏதாவது குறிக்குதா, பால் ஏதாவது குறிக்குதா, ஆண்பால் பெண்பால் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. நடத்தல் அப்படிதான் கொடுத்துருக்காங்க. நடந்தால், நடந்தான்னா அது ஆண்பால் பெண்பால் வரும். இது பாருங்க, நடத்தல் ஏதாவது குறிக்குதா, குறிக்கல. அப்படி இந்த நான்கு விஷயத்தை வந்து குறிக்காம வந்துச்சுன்னா அது தொழிற்பெயர் எனப்படும். சரிங்களா? இப்ப தொழிற்பெயர் உங்களுக்கு என்ன புரிஞ்சிருச்சா? அடுத்து பாருங்க, விகுதி பெற்ற தொழிற்பெயர் ஒண்ணு முடிஞ்சு, ரெண்டாவது வந்து பாத்தீங்க விகுதி பெற்ற தொழிற்பெயர். நல்லா கவனிச்சுங்க, வினையுடன் விகுதி சேர்ந்து, நல்லா கவனிச்சுங்க, வினையுடன் விகுதி சேர்ந்தால் அது தொழிற்பெயர் எனப்படும். நல்லா கவனிச்சுங்க, மறுபடியும் சொல்ல பாருங்க, வினையுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் என்ன கேட்டீங்கன்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர். அதான் சார் விகுதி பெற்ற தொழிற்பெயர். இப்ப பாருங்க, நட, வாழ், ஆள் இதெல்லாம் வினை தெரியும் உங்களுக்கு. நட, நடத்தல் அப்படின்னா அது வேற, நட அப்படின்றது வினை. இப்ப பாருங்க, இதோட இந்த தல், கை, அல் இதெல்லாம் விகுதின்னு சொல்லுவாங்க. அதாவது தல், அல், கை இதெல்லாம் விகுதின்னு சொல்லுவோம். இப்போதைக்கு இந்த மூணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. விகுதியில இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, இது கீழ் கிளாஸ்ல வரும், அப்போ உங்களுக்கு தெளிவா புரியும். இந்த பகுதியில வினையுடன் விகுதி அப்படின்றது தல், கை, அல் இப்படிலாம் வந்துச்சுன்னா அது விகுதின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, வினையுடன் விகுதி சேர்ந்தால் தொழிற்பெயர் வருவது தொழிற்பெயர் ஆகும். சரிங்களா? இப்போ பாருங்க, வினையுடன் விகுதி தல், பாருங்க, நட நடத்தல், நடத்தல், வாழ் கை வாழ்க்கை, ஆள் அல் ஆளல். சரிங்களா? அதான் சொல்றாங்க பாருங்க, வினையுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர் எனப்படும். ஏன்னா விகுதி அது வருது, அதனால தான் விகுதி பெற்ற தொழிற்பெயர் எனப்படும். சரிங்களா? அடுத்து பாருங்க, எதிர்மறை தொழிற்பெயர். எதிர்மறைனா என்னது? தொழிற்பெயர் தெரியும். இப்ப பாருங்க, தொழிற்பெயர் நடத்தல் தொழிற்பெயர் வருது. சரிங்களா? நடவாமை அதுக்கு ஆப்போசிட்டா இருக்குது. கொல்லல், கொல்லாமை அப்படி வந்து கொல்லாமை அதுக்கு ஆப்போசிட்டா வந்துச்சுன்னா அது எதிர்மறை தொழிற்பெயர் எனப்படும். இதுல பாருங்க, நடவாமை, கொல்லாமை இப்படி வந்துச்சுன்னா அது எதிர்மறை தொழிற்பெயர் எனப்படும். சரிங்களா? அடுத்து பாருங்க, முதல்நிலை தொழிற்பெயர். அதெல்லாம் சார் முதல்நிலை தொழிற்பெயர்னா என்ன சார் அப்படி பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க, விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயர் ஆகுதல். பாருங்க, விகுதி பெறாமல் உங்களுக்கு தெரியும் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. விகுதினா அந்த தல், கை, அல் இதைத்தான் விகுதின்னு சொல்லியிருக்கேன். அப்ப விகுதி பெறாமல் இதுல பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க, தட்டு, உரை, அடி, இதுல ஏதாவது விகுதி வந்திருக்கா? வரல. அப்ப விகுதி பெறாமல், அதான் சொல்றாங்க, விகுதி பெறாமல் வினை பகுதியே, தட்டு அப்படின்னா வினை பகுதி, உரை அப்படின்னா வினைதான், அடி அப்படின்னா என்னது? வினைதான். அப்ப பாருங்க, விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயர் வந்தால் அது என்ன சொன்னா முதல்நிலை தொழிற்பெயர் எனப்படும். நல்லா புரிஞ்சுட்டீங்களா? வினைப்பகுதி தான் அது தொழிற்பெயரா வருது. தொழிற்பெயர் என்ன சொன்னா இந்த நாலு இது குறிக்க கூடாதுன்னு சொல்றோம். இப்ப எண் குறிக்குதா? அதை தட்டு அப்படின்றத எண் குறிக்குதா? குறிக்கல. இடத்தை குறிக்குதா? காலத்தை குறிக்குதா? பாலை குறிக்குதா? குறிக்கல. சரிங்களா? அப்ப இது என்னது? முதல்நிலை தொழிற்பெயர். புரிஞ்சுச்சா? அடுத்து பாருங்க, முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். அதான் சார் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னா என்ன சார் அப்படி பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சுக்க, விகுதி பெறாமல், ஃபர்ஸ்ட் சொன்னதான், விகுதி பெறாமல் முதனிலை திரிந்து வரும் தொழிற்பெயர் முதனிலை திரிந்து தொழிற்பெயர் எனப்படும். இப்ப பாருங்க, எக்ஸாம்பிள் கொடுத்துருக்க பாருங்க. தொழிற்பெயர் என்னது? கெடுதல், சுடுதல். இப்ப தல் தல் வருது பார்த்தீங்களா? அப்ப இது தொழிற்பெயர். அடுத்து பாருங்க, இந்த எது சொன்ன விகுதி வராமல், அந்த தள்ளு அல் அந்த மாதிரிலாம் விகுதி வராமலே தொழிற்பெயர் ஆகும். அதுதான் அடுத்து பாருங்க, கெடு, அந்த சுடு, கெடுதல் கெடுன்னு வந்திருக்கு, சுடுதல் சுடுன்னு வந்திருக்கு. இதுல வந்து விகுதி பெறல. அப்ப இது விகுதி பெறாம இருந்துச்சு என்ன சொல்லிருப்போம்? முதல்நிலை தொழிற்பெயர்னு வந்திருப்போம். அப்ப முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னா அந்த கெடு, அந்த கேடு அப்படி வந்துச்சுன்னா, சுடு அப்படி சூடு அப்படி வந்துச்சுன்னா அதை திரிந்து, அந்த முதலில் வந்து திரிந்து வருது. கெடு வந்து கேடா மாறுது, சுடு வந்து சூடுன்னு மாறுது. சரிங்களா? அப்ப இதைத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து கடைசியா வினையால் அணையும் பெயர் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வினைமுற்று, நல்லா கவனிச்சுங்க, ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து, ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து, அதான் சார் ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து. எடுத்துக்காட்டு பாருங்க, வந்தவர், வந்த அப்படின்றது வினை, வந்தவர் அப்படின்னா அந்த வினை வந்து முற்று பெறுது. சரிங்களா? அடுத்து சொல்ல பாருங்க, ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து, வந்தவர் அப்படின்ற ஒரு பெயரை குறிக்குது. அதான் ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காலும், இதுல ஏற்காமலும், இதுல வந்து வேற்றுமை உருபு அப்படின்றது கீழ் கிளாஸ்ல வரும், அதை அப்படி விட்டுருங்க. வேற்றுமை உருபு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அந்த வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும். அடுத்து பாருங்க, கடைசியா வேறொரு பயனிலையை கொண்டு, வேறொரு பயன் அடுத்து வருது பாருங்க, வந்தவர் அவர்தான். அப்ப வேறொரு பயனிலையை கொண்டு முடிந்தால் அது என்ன சொல்லுவாங்கன்னா வினையால் அணையும் பெயர் சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? மறுபடியும் சொல்றாங்க நீங்க, ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து, வினைமுற்று வந்த அப்படின்னா வினை, வந்தவர் அப்படின்னா ஒரு ஆளையும் குறிக்குது. அப்ப ஒரு வினைமுற்று பகுதி பெயரின் தன்மையை அடைந்து, அடுத்து ஒன்று பாருங்க, வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமல், வேற்றுமை உருப்புனா கீழ் கிளாஸ் சொல்றேன்னு சொல்லியிருக்கேன், இது புரிஞ்சுக்கங்க. அடுத்தபடி பாருங்க, வேறொரு பயனிலையை கொண்டு, வேறொரு பயனிலை அவர்தான், வேறொரு ஆளை குறிக்குது, அவர்தான், அதை வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையால் அணையும் பெயர் எனப்படும். சரிங்களா? இதுதான் இந்த பகுதி. இப்போ எடுத்து பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.